இவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் வந்து ஒரு புது உறவு ஒரு ஆள் வந்து கேட்டிருந்தவங்க வந்துட்டு, தம்பி நாங்கள் வந்து ஃபாரின்ல இருக்கிறோம், அப்படி இந்த உங்களோட ஃபேமிலின்னு சொன்னால் எனக்கு சரியான விருப்பம். அப்போ கண்டிப்பாக வந்து நான் இங்கே எல்லாரையும் வந்து வந்துட்டு வெளிநாட்டுக்காரர் வந்து யூஸ் பண்ணுற வந்து கொமெண்ட்லாம் யூஸ் பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் இப்போ இப்படின்னு இருங்களேன்.
ஒரு ஐம்பது வீதம்டா சரிதானே சரி.
ஐம்பது நம்ம வீடை வந்து நாங்கள் அவங்களுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு எங்களுடைய கூட பிறந்த சகோதர
இந்த வந்தாலே மனசுக்குள்ள கவலையா தான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் ஜது.
நான் நினச்சியா
ஓகே, இன்றைய தினம் வந்துட்டு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது வந்து வளமே போல எங்களுடைய வீட்டு கேட்டுக்குள்ள வந்து நிற்கிறோமே நம்ம.
ம்
அப்போ பார்த்துருப்பீங்க வந்து நேற்றைய தினம் வந்து எங்களால் தவிர்க்க முடியாத சில ஒரு காரணத்தால் வந்து வீடியோ வந்து பதிவில்லாத ஒரு சூழ்நிலையாக போயிட்டு, அப்போ அதனால வீடியோ போடவில்லை. அப்போ இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், நேற்றைய தினம் இன்றைய தினம் வந்து ஒரு சரியான மாதிரிக்கு காற்று என்ன காற்றுன்னு சொன்னால் அடாமலை காற்றுன்னு சொல்லலாம்.
சரியான காற்று.
அப்போ அந்த ஒரு ரீசனால் வந்து இந்த காற்று
இந்த காற்று என்ன காற்று? பஞ்சு காற்று.
ஓ அந்த உடம்பெல்லாம் வந்துட்டு ஒரு பெட்டியோ கொட்டம் எடுத்து
உடம்புல பட தேகமெல்லாம் அடிச்சு முறிச்ச மாதிரி நோவுது, பஞ்சு குணமாக.
அடுப்பு கத்
ஐம்பது அடி அடிச்சு அப்படி ஒரு அப்படி ஒரு சரியான காத்து.
அது நல்லா சொல்லு.
அப்போ நேற்று ஒரு முக்கியமான ஒரு தேவையான வந்துட்டு யாழ்ப்பாணம் வந்து நான் போட்டு வர கொஞ்சம் வீட்டை லேட் ஆகிட்டு, அதனால வந்து அதை அதனாலேயும் வீடியோ எடுக்கலாம் போயிட்டு.
ம்
அப்போ இன்றைய தினம் வந்து உண்மையிலே எங்களுடைய வீடியோ பார்க்கும் முறைகள் வந்துட்டு நீண்ட நாட்களுக்கு அப்புறம் வந்து நான் வந்து அந்த சில பேர் வந்துட்டு எங்களுடைய வீடியோவுக்கு வந்து எல்லாரோடையும் வந்து கமெண்ட் பண்ணுறவங்க. ஆனால் நான் லைக் போடுறேன் இல்லை, எனக்கு எப்பயாச்சும் இருந்துட்டு பார்க்கணும் லைக் போட்டு விட்றேன். நான் அப்போ சில பேர் வந்து இல்லை இல்லை வட்டி காசு வந்துட்டு வந்து அம்மா இப்படி கேட்டா இப்படி நம்ம
ஏன் கரண்ட் காசு போடணும்ல? இல்லை லைக்கோ லை லைக்கு
அப்போ அந்த ஒரு ரீசனால வந்து அம்மா எதிர்பார்க்கிறேன் தெரியும்.
வட்டிக்காது.
பாடு நீ லைக் என்னது சி லைட் என்னது
அப்ப அந்த ஒரு
அம்மா
என்னதை சொல்றதா? அப்ப
சாப்பிடல பிள்ளைங்க மாதிரி
நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தவங்க வந்துட்டு அப்போ அந்த கமெண்ட் வந்து பேட்டாகவும் பாடுறது நல்லதாகவும் பாடுறது. அப்போ அதனால வந்து நினைக்கிற வந்து சில பேர் வந்து நாங்கள் நீங்கள் போடுற கமெண்ட் ஒன்றும் நாங்கள் வந்து அதை பார்க்குறேல அதுக்கு ரிப்ளை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எல்லா கமெண்ட்டுமே வந்துட்டு பெஸ்ட்டுக்கு அம்மா வீடியோ போட்ட கையோடய பார்க்குற வந்து கமெண்ட் தானே.
படிவ பாப்போம்.
நம்ம நம்மள வந்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணுறது.
எங்களை பிடிச்சவங்க வந்து நல்ல மாதிரி போடுவாங்கன்னு தெரியும் தானே, அதால பார்க்குறோம்.
ஓ சரி ஓகே. அப்போ அந்த ஒரு ரீசனால் வந்து உண்மையிலே வந்து எங்களை நேசித்து பார்க்க முடியலவங்க வந்து நிறைய பேர் வந்துட்டு அம்மாவுக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருந்தவங்க வந்து இப்படி இந்த மருந்தை போடுவாங்க, டாக்டர்கிட்ட போவாங்க, காட்டுங்க, வச்சிருக்காங்கன்னு சொல்லி உண்மையில அந்த அனைத்து உள்ளங்களுக்குமே வந்து எங்களுடைய குடும்ப சார்பாக நன்றியை சொல்லிக்கொண்டு, அடுத்த அவங்க வந்து மெயின் மெயின் பிரச்சனை வந்து எங்களுடைய அந்த வீடை வந்து போட்டிருப்போம். அப்போ அது கூட வந்து உண்மையிலே இவ்வளவு நாட்களுக்கு அப்புறம் வந்து ஒரு புது உறவு ஒரு ஆள் வந்து கேட்டிருந்தவங்க வந்துட்டு, தம்பி நாங்கள் வந்து ஃபாரின்ல இருக்கிறோம், அப்படி இந்த இந்த மாசத்துல நாங்கள் வருவோம்னு சொல்லியிருந்தோங்க. அப்போ ஓகே நான் சந்தோஷம் சொல்லி உங்களோட வீடியோ பார்க்குறது உங்களோட ஃபேமிலின்னு சொன்னால் எனக்கு சரியான விருப்பம். அப்போ கண்டிப்பாக வந்து நான் இங்கே எல்லாரையும் வந்து மீட் பண்ணணும். அப்போ எங்களுடைய அந்த வீடை வந்து நம்ம அதாவது எங்களுடைய அந்த வீட்டை வந்து எங்களுக்கு கொஞ்சம் இப்படி ரூம் லொச்சனுக்குன்னு சொன்னால் அது வந்துட்டு ஒரு இது இல்லாமல் இருக்கும். எங்களுடைய நின்று கொஞ்சம் சமைச்சு சாப்பிட்டு அவங்க வந்துட்டு ஒரு ஒரு கிழமை லீவ்லாம் வந்து வராங்களாம். அப்போ அந்த ஒரு ரீசனால வந்து அப்போ அந்த வீட்டை கொஞ்சம் எங்களுக்கு தரையில மூணு வந்து கேட்டிருந்தவங்க. அப்போ உண்மையிலே வந்துட்டு எங்களுடைய வீடியோ பார்க்குற உறவுகள் வந்து அதை வந்து வெளியால இருந்தாலும் சரிதான், உள்ளால இருந்தா உள்நாள இருந்தாலும் சரிதான், கண்டிப்பாக வந்து அவங்களோட ரீசனுக்காண்டி வந்து அவங்க ஒரு ஃபேமிலியாக வரனால எங்களுடைய வீடை வந்து நாங்கள் அவங்களுக்கு ஒரு அஞ்சு நாளைக்கு எங்களுடைய கூட பிறந்த சகோதரன் போல அந்த வீட்டை வந்து நாங்கள் கொடுக்க போகிறோமே.
கண்டிப்பா.
நம்ம உண்மையிலே வந்துட்டு அந்த அண்ணாக்குண்டு இல்லை, எங்களுடைய வீடியோ பார்க்கும் இந்த இப்போ கூட பார்த்து கொண்டிருக்கும் உள்ளவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு நாங்கள்
ஆனால் எல்லாருக்கும் பிடிக்குமோன்னு தெரியல. ஏன்னா என்ன வீட்டு அந்த கொமட் இல்லை, டாய்லெட் தான்.
ஓ கூடுதலாக வந்துட்டு வெளிநாட்டுக்காரர் வந்து யூஸ் பண்ணுற வந்து கொமட்லாம் யூஸ் பண்ணுறது அட்ஜஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் இப்போ இப்படியும் இருங்களா என்ன? அப்போ அந்த ஒரு விளையாட்டு ஒன்று இருக்குது. அது வந்து உங்களோட சாய்ஸ் வந்து என்ன. அப்போ அதனால வந்து இன்றைய தினம் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை நாத்து வந்து எங்களுடைய வீட்டை உண்மையிலேயே எவ்வளவு நாங்கள் கூட வந்து போய் ஒரு ஒரு மாசத்துக்கிட்டே அது நம்ம ஓ ஒரு மாசத்துக்கிட்டே அது அந்த வீட்டை இன்னுமே இது வரைக்கும் நாங்கள் போகவும் இல்லை. அந்த வீடு வந்து எப்படி இருக்கு அதை வந்து இன்னும் துப்புரவா இருக்கவும் இல்லை. அப்படி இருந்து கூட வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அப்படி அம்மா
இல்லை, நானே காலையில் அங்கட அந்த வீட்டை போனேன்.
ம்
அப்போ போய் பக்கத்தில் ஒரு ஐயா கேட்டு நான் இப்படி ஞாயிற்றுக்கிழமை அப்போ தனியாக செய்யலை தானேப்பா.
ம் ம்
அதில் தண்ணி அடித்து தண்ணி கிணறு வந்து நாங்கள் ஏற்கனவே சொல்லியிருப்போம். அது கிணத்து உள்ளுக்குள்ளே எல்லாம் போய் அப்புறம் அதை செஞ்சு தந்துட்டாங்கல்ல. அப்போ அதுக்கு இந்த பைப் லைனிங் எல்லாம் செய்யும், பைப்பெல்லாம் பூட்டி நிறைய அலுவல் இருக்குது. அப்போ அதெல்லாம் பூட்டி போஸ்ட் பைப் பிடிச்சி எங்களோட வீடு ஃபுல்லாக கழுவி எல்லாம் வெளிப்புறம் எல்லாம் கூட்டி கொளுத்தி எல்லாம் துப்புரவு செய்யணும்.
ம்
இப்போ தனியாக செய்யலை. அப்போ ஒரு ஐயாவையும் கேட்டு நாங்கள் அவரும் வாரேன்னு சொன்னார். அப்போ ஞாயிற்றுக்கிழமை ஒரு அட்டகாசமான வேலை திட்டம் இருக்குது வீட்டை.
அட்டகாசமான வேலை திட்டங்களுக்கு அதை வந்து அம்மா தனியாக தான் வந்து செய்ய போறேன். அம்மா நான் நான் நிற்க மாட்டேன்.
ஏ ஏ
ஞாயிற்றுக்கிழமை போடும் போட்டோம் புக்கிங்.
அடையா
நாங்கள் சேர்ந்து அப்பா
புக்கிங்.
எம்பல
ஓகே, அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு அப்போ இன்றைய தினம் வந்துட்டு உண்மையிலே வந்து நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து எங்களுடைய பழைய வீட்டையும் பார்த்துட்டு பழைய வீட்டை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ நான் வந்து ஏதோ ஒரு கடவுள்கிட்ட ஒரு நம்பிக்கையால வந்து இது என்ன துறப்பு முறுக்கங்க வேலை
துறப்பு இதான் எங்களோட அரை சந்திரமுக துறப்பு.
இப்படி இல்லை கிட்ட கொண்டு மொத்த பத்த பார்த்து
சந்திரமுக தந்துடும்.
எங்களுடைய பைக் துறப்பு வந்து இதான் வந்து நெளிஞ்சு போட்டும். அப்போ உண்மையிலே வந்து என்னன்னு தெரியல. நான் இப்போ வீடியோ தொடங்கிட்டு போறேன், வரைக்குள்ள வந்து ஏதாச்சும் காயங்களோட வாங்கணும் தெரியான.
ஏன் அப்படி சொல்ற?
ஏன்னு சொன்னா எங்களோட அம்மா வந்து நான் நெருக்கி கொண்டு போறேன்.
அம்மாண்ட ஓட்டத்தை ஜீவா கட்டா தெரியும். இப்பதான் ஜீவா நானும் ஒரு ரவுண்டு கட்டினேன். என்ன ஜீவா
ஓ
ம்
இது அப்படி கன்னு சொல்லுது ஒருத்தருக்கானே சொல்ல வேணாம்.
எதிர்பார்க்கலாம்.
எதிர்பார்க்கல, அப்ப காயம்தான்.
எதிர்பார்க்கல அப்ப
ஓகே, அப்ப அப்படி சொல்லி இப்ப நானும் இப்போ நானும் அம்மாவும் சிரிச்சதை பார்த்து கூட சில பேர் வந்துட்டு கமெண்ட் பண்ணலாமே, சரியான லூசு கூட்டங்கள் போல இருக்குன்னு சொல்லி.
காதில் பூ கந்தசாமி அவன் சொல்ற நீங்க சொல்லுங்க, வாய் விட்டு சிரிச்சா நோய் விட்டு போகும்னு சொல்லுவாங்க. எப்பவுமே என்னத்தை கண்டது வாழ்க்கை என்ன சிரிக்கும், அது நோய் வருமா?
மூக்கா சிரிச்சா என்ன போகும்? சரி ஓகே, அப்ப சந்தோஷம் வந்து
ஆனா இந்த நாட்டுல வந்து இப்ப என்ன சொல்லுவாங்க, சிரிச்சாலும் குற்றம் சிரிக்காட்டாலும் குற்றம்.
சிரிச்சாலும் குற்றம், சிரிக்காட்டியும் குற்றம், எது செஞ்சாலும் குற்றம், எது செய்யாம விட்டாலும் குற்றம், ஒன்றுமே செய்யலாது.
அப்ப என்னதான் செய்யறது? இன்னைக்கு வேற அம்மாக்கும் பிள்ளைக்கும் லூஸ் வந்து ஏற்கனவே ஒரு கொமெண்ட் வந்தது.
இல்ல அதடாமா உண்மையில உண்மையில ரொம்ப லூஸ் தானே.
லைட்டா இப்போ நூற்றுக்கு ஐம்பது வீதம்,
ஜூஸோ?
லைட் ஆகும் கேட்கறது
நூற்றுக்கு ஐம்பது வீதம் சரிதானே சரி.
ஐம்பது இல்லை அம்மாவுக்கு.
அம்மா கிட்ட
சரி ஓகே, அப்ப அப்படி சொல்லிக்கொண்டு
இந்த காலத்துல வந்து அப்படி இருக்கிறோட இப்படி இருக்கிற பெட்டர், லூஸா இருக்கிற பெட்டர். ஏன்னா நிறைய விஷயம் கண்டும் காணாமல் இருக்கிறது நல்லது.
உண்மையிலேயே ம் ஆ இரவு இன்னொரு பகுதி ஒன்று நடந்து என்னன்னு சொன்னா, அப்பா கடைக்கு போட்டு வந்த நிலைமை.
அப்ப
அப்பா கடைக்கு போட்டு வர உப்பா தெரிந்தாலும் உப்பா சின்ன சின்ன படி இல்லாம வந்துட்டு தேவையில்லாத அந்த பொருட்கள் அந்த அந்த போதைக்கு அடிமையாகி அந்த கொஞ்சம் தவறான விஷயங்கள் செய்யறால வந்துட்டு அப்போ இப்போ போலீஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ஒரே ஓடுபட்ட வழி நிற்கிற வந்து அப்பா இரவு கடைக்கு போட்டு வரைக்கும் அதுல போலீஸ்காரர் வந்துட்டு ஆட்டோல மறைச்சிருக்காங்க உங்களுக்கு.
மது போதையில் கடுமையாக
அப்ப மறைச்சிருந்து அப்பா இருந்தாலும் உண்மையில வந்துட்டு அப்பா அந்த போலீஸ் சொன்னாலும் பாயம் என்ன ஆளுக்கு. அப்ப மறைச்சு சும்மா செக் பண்ணி இருக்காங்க உங்களுக்கு, எங்க போட்டாங்க, நீங்க எங்க வேலை செய்றீங்க, எங்க இருக்கீங்க அப்படி சொல்லி. அப்ப அம்மாவுக்கு ஒரு சின்ன டைம் வந்துட்டு அப்ப
இல்லை. அப்பா வாழைப்பழம் வாங்க போனது அது எட்டே கால் வர நேரம். அப்பா போனால காணையிலே பக்கத்துல நான் கடையும் இருக்குது.
ம்
அப்போ ஏன் ஆளை காணையில சிலவளை இந்த கடை போட்டு அங்கால போயிட்டாரோ அப்படின்னு யோசிக்கிறேன்.
ம்
நான் வாரார் வாய்க்கில் முணுமுணுத்து கொண்டு ஏன் சின்ன என்னன்னு அவன் அவன் எவ்வளோ தப்பு செய்கிறாங்க பிடிக்க மாட்டாங்களாம். பேசாம அந்த தன்னை கூப்பிட்டு மறைச்சு சைக்கிளில் லைசன்ஸ் கேட்கலாம். சைக்கிளில் வந்த தன்னை லைசன்ஸ் கேட்டானா அப்போ தான் சொன்னா லைசன்ஸ் இல்லையென்று சொல்ல.
அதான்
அப்போ எங்கே இருக்கிற நீ, எத்தனை பிள்ளை, என்னெல்லாம் கொண்டு வர ரெண்டு சேரம் இல்லாமல் விட்டு இந்த கை மடிப்பு இல்லாமல் விட்டு பார்த்து எங்கே இருக்கிறேன்னு எதில் இருக்கிறேன்னு அப்படி நிறைய தேவையில்லாத கேள்வி நிறைய கேட்டுக்கிறாங்க.
இதெல்லாம் வந்துட்டு தேவையில்லாத ஆகாது, சும்மா வர ஆரம்பம். அதான் அதான் அப்ப அப்ப வந்து களைச்சி விழுந்து வந்திருக்கேன்னு அப்படிதான் எல்லாம் சும்மா பிரச்சனைகள் வந்து
ம் ஆ உண்மையிலே சின்னவன் வந்து என்ன சொல்கிற, வெத்தலை பாக்கு கூட சப்பிடல நான் அப்படித்தான் இருக்கிறது.
ம் ம் சரி ஓகே.
பிள்ளை.
அப்போ அப்படி சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் எங்களுடைய வீட்டை வந்து போகிறதுக்காக வந்து ரெடி ஆகுவோம். அப்போ இன்றைய காணொலி வந்துட்டு ஒரு நல்ல ஒரு காணொலியாக இருக்கும். அதை வந்துட்டு அம்மாவோட போகணும்னு என்ன ஒரு நம்பிக்கை வச்சு போகணும்னு சொல்லிட்டு எனக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை யாராச்சும் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க.
சிலவுல விழுத்தலாம் வேண்டாம், அது வெயிட் தானே.
ஆமாம், என்ன ஜாட்டி நாட்டம்டாப்பா.
ஓ அது ஒரு வகையில் அது ஒரு வகையில் நீங்கள் எங்களுக்கு தர ஒரு ஆதரவாக இருக்கும்னு சொல்லிக்கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்க.
ஆ
இப்போ வாங்க எங்களுடைய பயணத்தை வந்து நாங்கள் ஓகே. அப்போ நாங்கள் வந்துட்டு இப்போ வழுக்கிட்டாச்சு வந்தால் இப்போ அம்மா தான் வந்து இப்போ டிரைவராக வந்திருக்கிறா. ஸோ இப்போ எங்கெங்கே கொண்டு போய் என்னென்ன விழுத்துறாங்கன்னு தெரியல.
ஏன்டா அப்படி சொல்றேன்? நான் கொழும்பு டிரைவர்.
கொழும்பு டிரைவன் சொல் கொழும்பு டிரைவன் சொல்கிறாங்கெல்லாம் மூன்றாம் மூன்றாம் பாட்டில் இருக்கிறது.
நான் கொழும்பு டிரைவர். அனு இது எந்த இடம்?
ம்
வவுனியா.
புத்த புத்தளம் புத்தளம் சரி நான் இப்போ விளக்கிடலாம்.
வவுனியா. வவுனியா.
என்ன ஐயா ஹெல்மெட் தான் ஐயா எப்படி தற்பாதுகாப்பு நான் ஹெல்மெட்டே போட விடும்.
ஹெல்மெட் போட்டு எடுக்கலாம்.
தலைக்கவசம் அணியணும் அப்போ.
நான் எல்லா காவல் நான் எங்களோட செக்யூரிட்டியில கண்டா போடுறேன், நீங்க போடுங்க.
ஆனா அது வந்து உடம்புடைய சம்டைம் சொல்லல, அது பார்ப்போம்.
பாரு அம்மாட்ட சீரி.
என்ற கடவுளே, பெரிய ஒரு மூட்டை ஆண்டு அப்பா.
போய்க்க எப்படி போற வரைக்கும்
ஆட்டாடா, நாங்கள் இன்றைக்கு வீதி ஊர்வலம் போகிறோம். ஓகே,
கூடுதலாக அம்மா பார்த்தீங்கன்னு சொன்னா சிரிக்கிட்டாங்க.
ஓகே இப்போ அம்மாவோட நம்பி போய் ஓகே. ஐயோ போன். இப்போ பயணங்கள் வந்துட்டு ரெடியாக இருக்கிறது.
நேற்று அனுக்கு ஒரு கமெண்ட்ஸ் வந்தது, போனை பார்க்காம விடுங்க.
இப்போ அம்மா பாலம் பண்ணுறது தான் அம்மா கவனமா.
நான் கொழும்பு டிரைவர் என்ற
ஓகே மக்களே,
அது பாய் சொல்லுங்க, பாய்.
காத்து பண்ணி போகணும் இருக்கிறப்ப பயமா கிடக்குதா?
பயப்படாத, எவ்வளவு ஸ்பீட் காணுமோ
காத்த காணுமா? ஓ காத்தடிக்குது, போடுற பயமா கிடக்கு.
சிக்னல் போடுங்க,
சிக்னல் போட்டு ஹெல்மெட்டோட கேட்கலாம் சொல்லி தந்துருப்பாங்க. சிக்னல் எத்தனை கிலோமீட்டர்ல போட வர மாட்டேன்.
போடுங்க.
ஓகே, என்னுடைய முக்கந்தி ஆஞ்சநேய பாவினுடைய கோயில் வந்து போய் கொண்டிருக்கு.
இன்றைக்கு நாங்கள் வந்து சவுதிக்கு போறோம்.
ஒரு அழகான ஒரு பயணம் ஒன்று நாங்கள் அம்மா அம்மா மெதுவா போமா, பிரச்சனை இல்லை. காத்தா கிடக்கு இல்லை ஜாம் இருக்க பயம் இல்லை.
பயப்படும் ஜாம ஜாம இருக்கா பயம்
இங்க போன் வந்துட்டு ரைட் பேட் சும்மா இருக்குது இருந்தாலும்
மத்தியில காட்டுங்க எங்கட வீடு.
இப்போ பாருங்க ஃபுல்லாக வந்து பச்சையான வாழையில உங்களை பக்கங்களா
ஓ எல்லாம் காடு.
உங்களுக்கு வந்து முயல்கள் பிடிக்கலாம், முயல்கள் உடும்புகள் அந்த சில வேட்டையில போடுவாங்க.
ஓ இதுதான் பாரு. ஆனா பாறை குறைவா இருக்கு.
நாங்கள் என்ன கெட்டியான பயணங்கள் இல்லை, சும்மா நார்மலாக ஒரு பதினஞ்சு கிலோ மட்டும் கை கால் மட்டும். இப்போ ரோட்டால வராங்கெல்லாம் நார்மலாக பார்த்து கொண்டு வந்து என்ன தூரம் நடக்குதுன்னு சொல்லிட்டு இப்போ தெளிவான
இப்ப வர வர தலையை காட்டுது.
நாங்கள் ஒழுங்கான காணொலிகள் போட்டு எங்களுடைய உறவுகளை வந்துட்டு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க.
அப்ப எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கு. அது அது அதுவை வந்து வெளிநாட்டுக்கு அனுப்புறது
என்ன சார் என்ன வந்து அம்மா வெளிநாட்டுக்கு அனுப்ப போறாம அது அம்மாண்ட ஒரு ஆசையா வந்து
அப்படி இல்லை. அப்பா பாவம், அப்பாவுக்கு பிற்காலத்துல ஒரு லேப்ஸ் கொடுப்போம்.
கண்டிப்பா நான் வந்து கொடுப்பேன். நேற்று வேலையில நான் கை கொடுப்பேன்.
ஓய்
செவரத்தியை போல வரியா தாங்கடா
இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணா நல்லா இருக்கும்.
யாம் இருக்க பயமேன்
எப்படி அம்மா ரோட்டா
சொல்லி.
ரெண்டு வேலை இல்லை.
ஓ இப்ப நாங்க எங்கன்னு சொன்னாதான் வந்து கட்கோல வந்து நிக்கிறோம். ஓ எல்லாரும் கடவுளை போட்டு அடி வந்து
தாத்தா பாய்.
மாமா ஒரு மாமா இது மாதிரி மாமா.
போன் கவனம் அது
ஓ அங்கால அதோட அடி வந்துட்டாங்க. ஓ பயந்து
எவ்வளோ கஷ்டப்பட்டு லைட்டா பார்த்துட்டு
எல்லாரும் ஒரு புதிரமா பார்த்துக்கொண்டு வாங்க என்ன இப்ப நடக்குதுன்னு சொல்லிட்டு.
என்னடா ஓட விட்டு வீடியோ எடுக்கிறானுங்க.
அதான் அதான் இப்ப நாங்க எங்கன்னு சொன்னா எங்களுடைய மிஸ்டர் சுமன் மாமா என்னுடைய போய் கொண்டு மாமா கடை மாமா கடை பூட்டிக்கிட்டார்.
இதுதான் வந்து கற்களை கிரவுண்டு. பயம் இல்லாம அது இருந்துட்டேன்.
நான் பாடாதான் இருக்கேன் வீட்டு அதான் எனக்கு எங்கிட்ட கூடாது.
அம்மா விட மாட்டேன். அம்மா ரயில் ரயில் கூட்டிட்டு நல்லா வந்துட்டேன்.
எங்களோட பிள்ளைய வந்து அம்மா நம்பி இருக்குன்னு சொன்னா அவ்வளோ ஒரு பெரிய விஷயம். அப்ப நாங்க சாப்பிடலாமா?
அம்மா தான் அது மோட்டர் சைக்கிள் எடுத்துட்டா சரி.
ஓ நான் காலையில எழும்ப கொஞ்சம் சுடாங்க அப்படி ஒரு பத்து நாளும் ஆகும் நேரம் வந்து.
உலகம்
அப்ப அம்மா வந்து சமையலுக்குரிய மீன் விளையாடுக்க மரக்கறிகள் வந்துட்டு எல்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சிருவேன்.
சமையலுக்குரியதெல்லாம் ரெடி பண்ணி
ஓகே மக்களே, சந்தோஷம். இப்ப எங்களுடைய வீட்டுக்கு பக்கத்துல நாங்க வந்து விட்டோம். அன்பு பாய் சொல்லு.
பாய் பாய் சொல்லுது, பாய் சொல்லுது. அவங்களுடைய அரண்மனை
உண்மையிலே நீண்ட நாட்களுக்கு அப்புறமாக வந்து எங்களுடைய வீட்டை வந்து வாரம் ஓரளவான ஒரு சந்தோஷம் இல்லை, ஒரு பெரிய சந்தோஷம். என்னம்மா ம் நல்ல ஒரு கிளைமேட் ஒன்று
இல்லை கண்டிப்பா நல்லா குளிர்வாங்க.
வந்துட்டோம் மக்களே. யா ஓகே.
அப்பா எப்படி டிரைவிங்?
அப்போ டிரைவிங் வந்து சூப்பரா. லைசன்ஸுக்கு ரயல் பாஸ் தான்.
வயல் பாசம் இல்லையோ ஓடுது.
ஓகே, இப்போ எங்களுடைய வீட்டை வந்து நாங்கள் வந்துட்டோம். என்ன ஆத்திக்குட்டி இந்த பாருங்க, எங்களுடைய வீட்டை வந்தாச்சு. அப்போ இதான் வந்து எங்களுடைய ஒரு அழகான வீடு இருந்தால் அப்போ அந்த அண்ணா கேட்டதுக்கு நாங்கள் நாங்கள் எல்லாம் நாலண்டே தினம் வந்து எல்லாம் துப்புரவாக்க போகிறோம். இந்த என்ன ஆத்திக்குட்டி பிள்ளைங்க கொஞ்சம் கேட்பீங்க பிள்ளைங்க என்ன சொன்னீங்க? ஆ ஓ முதல்ல இருந்த வீடு என்ன அது பிள்ளைகிட்டே
அப்ப அதுக்கு இந்த வீடு பிடிக்குமோ? பிடிக்குமோ?
அப்போ இந்த பிள்ளை இங்கே வந்த சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? நாலு சந்தோஷமோ? சரி அண்ணா கொஞ்சம் ரூபா பிள்ளை சொல்ல வாயில ஆ பிள்ளை பாசத்தை பார்த்தீங்களே என்ன? ம் ஓகே. அப்போ நார்மலாக வந்து நாங்கள் அந்த வீட்டை வந்து பார்த்துட்டு போவோம். இப்போ அந்த என்ன மாதிரி இப்போ என்ன ஒரு நிலைமையில வந்து இருக்குன்னு சொல்லி என்னம்மா இப்போ ஒரு மாதிரி அம்மா வந்து என்ன ஒரு சேஃப்டியாக வந்து ஏற்றி கொண்டு வந்து விட்டா கொஞ்சம் இன்றைக்கு வந்து உண்மையாக மறக்கிறது.
ம் என்ன சேஃப்டி நல்லா தான் கொண்டு.
ஆனால் நான் சாப்பிடல, இந்த கை வந்து நம்மளை நடங்குது ரைப்பேட்டை பிடிக்க.
எனக்கு டீ டைம்.
ம் சரி ஓகே மக்களே, இப்போ நாங்கள் இப்போ வீட்டை வந்து பின் கேமராவில் வந்துட்டு அம்மா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ காட்டுவா, வாங்க பார்க்க.
அதான் நாங்கள் இந்த தண்ணி பைப்பு பழுதா போனாலும் கண்ணால் இங்கே வரையில என்ன அது அப்படின்னு சும்மா லைட்டாக வந்து கூட்டிகிட்டு போனாங்க.
ம்
இது வந்து உண்மையிலே இருந்து வந்தாலே மனசுக்குள்ள கவலையாக தான் இருக்கும் சில சில இதில் பார்க்கக்குள்ள. இது வந்து எங்களோட மாமி வச்ச மல்லிகை மரம், அது வந்து நல்லா பட்டுட்டுது.
ஓ இந்த
அப்போ ஞாயிற்றுக்கிழமை இதுக்கெல்லாம் ஒரு உயிர் கொடுப்போம் என்ன?
ம் இதான் வந்து எங்களுடைய வளவு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி எல்லாம் கஞ்சல் குப்பையாக வந்துட்டு ஃபுல்லாகவே வந்து இருக்குது.
ம்
அப்போ நான் இப்போ வந்து சும்மா வந்துட்டு இப்போ கோயிலுக்கு வந்து போகணுன்ற ரீசனால் வந்து நாங்கள் வீட்டு துறப்பு கொண்டு இல்லை நம்ம. அப்போ ஞாயிற்றுக்கிழமை வானோடு கொண்டு இல்லை.
கொண்டு இல்லையோ
அப்போ வீட்டை வந்து வாங்க எப்படி எல்லாம் வந்துட்டு ஒரு கஞ்சலாக இருக்குன்னு சொன்னால் நான் உண்மையாக சொன்னேன் தானே, இவ்வளோ காலமாக வந்துட்டு இனிமேல் வரையில. இப்போ அப்படியே இருந்ததால் வந்து நான் அப்படி நார்மலாக உங்களுக்கு காட்டுறேன்னா இந்த வந்து பாருங்க, முன்னுக்கே வந்து யாரை வச்சுக்கணுங்க ரொம்ப.
நாக்கு தொங்குது.
ம் இது வந்து எங்களோட ஹெல்மெட்டு. வீட்டை தான் கொஞ்சம் அவ்வளோ டஸ்ட்டாக வந்துட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருந்தா அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு நான் வாரம் உண்மையில வந்து இந்த வாழையெல்லாம் வந்து சரிஞ்சு விழுந்தது அப்படின்னு சொன்னால் அன்றைய பைக்கால் போய்க்க பார்த்துட்டு வந்தேன் நான்.
தண்ணி இல்லை தானே அது
ஓ இந்த பாங்க கீழே எல்லாம் வந்து முறிஞ்சு விழுந்துருக்கு. அதில் ஒரு நல்ல பெரிய கப்பலுக்குள்ளே கொண்டு வந்து நாங்கள் கவனிக்க விட்டோமே நம்ம.
அதெல்லாம் க்ளீன் பண்ணணும் நேரம். ஓ பழக்காதோ?
ஓ பழுத்து அந்த காமெல்லாம் கொதிக்கிறது சரி என்ன காம் தானே சாப்பிட்டுட்டு விட்டு நான் வந்துட்டேன். இல்லை அதில் அரைவாசி தானே இருந்தேன்.
ஆ
அப்போ காங்கோத்தியில் சாப்பிடக்கூடாது கூடாதுன்னு நான் அப்படி வந்துட்டேன்.
ம்
ஸோ இப்போ இதான் வந்துட்டு எங்களுடைய வீடு. அதான் வந்து எங்களுடைய புதுசாக பார்க்கும் உள்ளங்களுக்கு வந்து தெரியாதானே. அப்போ அதனால் வந்து நான் நார்மலாக காட்டியிருக்கேன் வந்து பாருங்க.
இதான் எங்களுடைய வளவு. இந்த அம்மா ஆற்றி கூட்டி நிற்கிறோம். சரி, அப்போ சந்தோஷம் நம்ம வீட்டை வந்தது.
ஓகே, நாங்கள் ஞாயிற்றுக்கிழமை வந்து இன்னும் ஒரு ஆளை கூட்டிக் கொண்டு வந்து எங்களோட பல ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வீடெல்லாம் கழுவுவோம். அப்போ அதுக்கு முன்னாடி ஒரு கதை ஒன்று சொல்லணும். அது இப்போ நான் வந்து இந்த வீடு விற்கன்னு சொல்லி ரெண்டு வீடியோ போட்டாங்களே என்ன, ஆனால் அது உண்மையிலேயே அது விற்கிறது விற்கிறது தான்.
ம் ம்
நிறைய பேருக்கு சொல்லி இருக்கிறோம். அதே போல் எங்களோட வீடியோ பார்க்க ஒரு அம்மா ஒரு ஆள் ஸ்டார்டில் அடித்து கேட்டவன் என்ன, அது எந்த இடம் பல்வெட்டுத்துறையோ சரி, நான் ஃபஸ்ட்டு விலதாம வந்து கேட்டவன்.
ம் ம் விளையாடுத்துருக்காம்மா.
அப்போ நான் வந்து எனக்கு தெரியாது. அப்போ ஸ்டார்டில் வந்து நான் அம்மா கேட்கல வந்து விலையை கொஞ்சம் கூட சொல்லிட்டேன். ஆனால் இப்போ பிரச்சனை இல்லை, அது தேவைன்னு சொன்னால் என்னோட தொடர்பு கொள்ளுங்க.
ம்
நான் சொன்ன விலைக்கும் குறைச்சி தான் கொடுப்போம். என்ன உண்மையிலே இந்த வீடு வந்து இப்போ ஒரு வேறு ஒரு மெயின் ரோட்டில் இருக்கும் வந்து இந்த நிகர் வந்து வேறு.
ம் ம்
அப்போ அது சட்டுன்னு போயிடும்.
உடனே சடாரண்டு போடும் வீடு.
அப்போ நாங்களும் அதை விற்க வேண்டிய அவசியம் வராது. அப்போ இது வந்து யாராச்சும் பிடிச்சிருந்தால் எங்களோட தொடர்பு கொள்ளுங்க.
ம்
உண்மையிலேயே சரியான லாபம் வாங்குறாங்களுக்கு இனி இல்லாமல் ஒரு மலிவாக தான் நாங்கள் கொடுக்க போகிறோம்.
ம்
அதை நீங்கள் பர்சனலாக ஃபோன் எடுங்க, நான் அந்த விலை சொல்கிறேன்னு அது.
கண்டிப்பாக என்ன.
ஓகே
சரி, அப்போ சந்தோஷம் உண்மையில வந்து இந்த வீட்டை பார்க்குறக்காக நாங்கள் உங்களுடைய அந்த வீட்டை இருந்து இங்கே வந்த நாங்கள். அடுத்தா வந்து இந்த வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் கோயிலுக்குமே வந்து போகணும் வேணாமா. அப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ளுமோ.
ஓ ஓகே ஓகே இதோட எங்களோட வீடியோ முடிச்சுக்கொள்ளுவோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.